அதிமுகவின் முக்கிய புள்ளி மருத்துவமனையிலே அனுமதி, போலீஸ் குவிப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு புறத்திலே தேர்தல் பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது சுற்றுப்பயணம் என்பது இப்போதிருந்தே தேர்தல் பிரச்சாரம் போலத்தான் கணக்கெடுத்து தற்சமயம் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒருபுறத்திலே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் அனைவருக்குமே ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு வேலைகளை கொடுத்து வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு முக்கியமான தலைவர்களும் தற்சமயம் வரைக்குமே அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவில் முக்கிய தலைவரும் அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு மிக முக்கிய ஆதரவுகளை தரக்கூடிய நபரும் தற்சமயம் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி அதிமுக தரப்பினர் மத்தியிலே சற்று அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அந்த நபர் யார், அவர் எதற்காண்டி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், எந்த மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் KC Veeramani Vellore உள்ள தனியார் மருத்துவமனையிலே அனுமதிக்கிறார். அண்மையில் சீனாவுக்கு சுற்றுலா சென்று திரும்பிய அவருக்கு உடல்நலக்குறைவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. பலகட்ட பரிசோதனை செய்யப்பட்டதை தொடர்ந்து வீரமணிக்கு சிறுநீரக தொற்று இருப்பது கண்டறிகிறது. மருத்துவர்கள் கண்காணிப்பில் அவருக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்படும் நிலையிலே அவருடைய ஆதரவாளர்கள் நலம் விசாரித்தாங்க. தேர்தல் நெருங்கும் சூழலில் முக்கிய அமைச்சருக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கும் மற்றும் அதிமுக இடையே சற்று அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது நமது அதிமுகவுடைய முக்கியமான அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக முக்கிய ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய KC Veeramani அவர்கள் தற்சமயம் வேலூர் மருத்துவமனை பெற்றிருக்கிறார். அவர் அண்மையில் தான் சீனாவுக்கு சுற்றுப்பயணம் சென்று விட்டு வந்திருக்கிறார். அதன் பின்பு சுற்றுப்பயணம் முடித்த பின்பு அவர் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் பலகட்ட பரிசோதனைக்கு பின்பு சிறுநீரக தொற்று என்பது இருப்பதாக கண்டறியப்பட்டு தற்சமயம் மருத்துவர்கள் கூடிய கண்காணிப்பிலே இருக்கிறாராம் KC Veeramani அவர்கள் அப்படிங்கிற செய்திகள் அதிமுக மத்தியிலே வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் நெருங்குவதற்கு இன்னும் 6-7 காலங்கள் தான் இருக்கிறது. அதற்கு அந்த 6-7 மாத காலங்கள் என்பது மிக குறுகிய நாட்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஒவ்வொரு இடமாக ஒவ்வொரு நபர்களுமே அதிமுகவை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் பூராம் அவர்களுக்குரிய பாடல்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்கிறது பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கட்டாயத்தில் தான் பண்ணே சொல்லலாம். ஒரு புறத்திலே OPS, Sasikala, TTV Dinakaran, அதே போல செங்கோட்டையன் போன்ற நபர்கள்லாம் அதிமுகவில் மறுபடியும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுகவை குடும்பமாக மாற்ற முடியும், சசிகலா அம்மையாருடைய தலைமை ஏற்க வைத்து குடும்ப கட்சியாக மாற்றிவிட வேண்டும், அதற்கு அதிமுக தோல்வியை தழுவ வேண்டும், இல்லை என்றால் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் எதிர்த்துதான் எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை எப்படியாவது வெற்றி பெற வைத்தே தீர்வேன் சொல்லி எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அதே போல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் KC Veeramani அவர்கள் மிக விரைவாகவே குணமடைந்து வீடு திரும்புவதற்கு நாம் அனைவரும் நம்முடைய சேனலின் சார்பாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம் நண்பா.